மட்டன் ஈரல் டேஸ்ட்டாக எப்படி செய்யலான்ட்டு நம்ம ராஜி வீட்டு கிச்சனில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஃபஸ்ட்டு ஒரு வாணலியில் வெங்காயம், கடுகு, வத்தல், கருவேப்பிலை போட்டு பெருங்காயம் போட்டு தாளிச்சுக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி தாளிங்க, அப்போ தான் நமக்கு ஈரல் ரொம்ப டேஸ்ட்டாக வரும். இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா வதக்கணும். நான் இன்றைக்கி ஈரல் 1/4 கிலோ எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கணும். சின்ன வெங்காயம்தான் எடுத்துருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஈரலுக்கு சேர்த்தா தான் ரொம்ப நல்லாயிருக்கும். பொடியாக நறுக்கிய ஈரலை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கணும். இதில் உப்பு கொஞ்சம் சேருங்க. கரம் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன், மிளகு சீரகத்தூள் ஒரு 1/2 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன், மஞ்சள் கட்டாயம் சேர்த்துக்கணும், ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா வதக்கணும். நல்லெண்ணெய் ஊற்றி வதக்கணும். தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்த்திங்கன்னா அந்த ஈரலோட டேஸ்ட்டே மாறிடும். அது ஒரு மாதிரி தடிமனாகி ஒரு டேஸ்ட்டே நல்லா இருக்காது. நல்லா வதக்குங்க. நான் இந்த ஈரலோட தேங்காய் அதோட நான் வதக்கிய சின்ன வெங்காயத்தை நல்லா அரைச்சி சேர்த்துருக்குறேன். நல்லா அரைச்சி சேர்த்துடணும். இந்த மாதிரி கொஞ்சம் தான் தண்ணி ஊற்றணும், அதிகமாக தண்ணி ஊற்றிடக்கூடாது. நல்லா கொதிக்க விடணும். கொதிக்க விட்டதுக்கப்புறம் ஒரு குக்கரில் மாற்றிக்கலாம். நல்லா வதக்கிட்டு லைட்டாக கொதி வந்த உடனே குக்கருக்கு மாற்றிடணும். ஒரு சின்ன குக்கரில் நான் இதை மாற்ற போகிறேன். மாற்றிட்டு சிம்மில் இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வைங்க. அடி கருகிடக்கூடாது, அடி பிடிச்சிடக்கூடாது. ஒரு விசில் மட்டும் விட்டுட்டு ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சிம்மில் தான் வைக்கணும். சுவையான மட்டன் ஈரல் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி தான் இருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.